மண் பொம்மைகளை விற்பனை பண்ற ராதாகிருஷ்ணன் ஆபீஸ்க்கு மாமியார் மருமக சாரதா Anamika வந்தாங்க. ஆபீஸ் பூட்டி இருந்ததால நிராசையோட முகத்தை வச்சுக்கிட்டாங்க. மருமகளே, அந்த சார் இன்னும் வரல போல, வா வீட்டுக்கு போயிடலாம். இவ்ளோ தூரம் வரைக்கும் வந்துட்டோம்ல அத்த, சார பார்த்துட்டே போலாம். ஒருவேளை சார் வரலனா இன்னைக்கும் பொழுது வீணா போயிடுமேமா. அதுவே சார் வந்தா நம்ம கஷ்டத்தை கேட்டு நம்ம தயார் பண்ற பொம்மைகள் புடிச்சு அத விக்கிறதுக்காக அவரு நமக்கு உதவி செய்யலாம் இல்லையா அத்த? நீ சொல்றது உண்மைதாம்மா. நம்ம தயார் பண்ற மண் பொம்மைகளை தள்ளு வண்டியில வச்சுக்கிட்டு கால் கடுக்க நடந்தாலும் தொண்டை வலிக்க கத்துனாலும் ஒருத்தரும் வாங்கறதில்ல. இன்னைக்கு நம்ம எங்கேயும் போகாம இங்கேயே இருப்போம். எப்படியாவது அந்த சார பாப்போம்மா. வந்த வேலைய பூர்த்தி பண்ணிட்டு போவோம். சரிங்க அத்த அப்படின்னு ரெண்டு பேரும் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் பக்கத்துல மரத்தடியில ஒரு பெஞ்ச் இருந்தது. அதை பார்த்துட்டு அதுல போய் உட்கார்ந்தாங்க. ராதாகிருஷ்ணனுக்காக காத்துட்டு இருந்தாங்க. வீட்ல ரமேஷும் பிரசாதும் மண்ணை மிதிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
அப்பா, அம்மாவும் Anamika வும் போன வேலை சக்சஸ் ஆகும்னு நினைக்கிறீங்களா? எந்த வேலையை ஆரம்பிச்சாலும் என்ன நடந்தாலும் அது வெற்றி அடையணும்னு தான் நினைக்கணுமே தவிர இப்படி எதிர்மறையா நினைக்க கூடாது. அவங்க ரெண்டு பேருக்கும் ராதாகிருஷ்ணனை பத்தி தெரியும். அதனாலதான் அவரை பார்த்து நம்ம செய்யற மண் பொம்மைகளை பத்தியும் நம்ம படுற கஷ்டத்தை பத்தியும் சொல்ல போறாங்க. அந்த சார் மனசு இறங்கி நமக்கு வாய்ப்பு கொடுத்தா நமக்கு நல்ல காலம் பொறக்கும் இல்லையா? என்ன நடக்குதோ என்னவோப்பா, இவங்க ரெண்டு பேரும் என்ன பேசுறாங்களோ. நம்ம போய் பேசலான்னா வேண்டான்ட்டீங்க, அம்மாவும் அவளும் போகட்டும்னீங்க. இவங்க போய் என்ன பேச போறாங்க? நம்ம கலைய பத்தி அவருக்கு என்ன தெரியும்னு சொல்லுங்க. டே தம்பி, தினமும் நம்ம வீட்ல என்ன பண்றோம்னு சொல்லு. மண் பொம்மைக்கு தேவையான மண்ணை எடுத்துக்கிட்டு வரோம், அதுக்கு தேவையான தண்ணி பிடிச்சிட்டு வரோம், பொம்மைக்கு தேவையான மண்ணை மிதிப்போம், அதுக்கப்புறம் பொம்மை செய்வோம். அம்மாவோ Anamika வோ கேட்கும்போது அவங்களுக்கு தேவையான மண்ணை கொண்டு போய் கொடுப்போம் இல்லையா? மண்ணோட பொம்மையை யாரு இங்க செய்யறது? அம்மாவும் Anamika வும். அப்புறம் தயார் பண்ண பொம்மைகளுக்கு வண்ணங்களை தீட்டுறது அவங்க ரெண்டு பேரும் தான். வண்ணம் தீட்டின பொம்மைகளை பஜாருக்கு எடுத்துட்டு போறது அவங்க ரெண்டு பேரும் தான். சரி, நமக்கு ரெண்டு வேளையும் சமைச்சு கமகமன்னு சாப்பாடு போடுறது யாரு? வேற யாருப்பா, மாமியார் மருமகளும் தான். இவ்ளோ பண்ற அவங்களுக்கு ராதாகிருஷ்ணன் கிட்ட பேசி பிசினஸ் வாங்கிக்கிட்டு வர்றது அவங்களுக்கு தெரியாதா? சரிப்பா, அவங்க ரெண்டு பேருக்கும் பேச தெரியாதுன்னு நான் சொன்னத வாபஸ் வாங்கிக்கிறேன். இங்க பாருப்பா, உங்க அம்மாக்கு எதுவும் தெரியாம போனாலும் என் மருமக Anamika க்கு எல்லாம் தெரியும். கொஞ்ச நஞ்சம் படிச்சிருக்காளே. வெளியில இருந்து எவ்வளவோ சம்பந்தம் வந்தது, அதையெல்லாம் விட்டுட்டு என் சிநேகிதனான ராஜையா பொண்ணு Anamika வை ஏன் கட்டுன? ஐயோ தெரியும்பா, எவ்வளோ தடவை இதையே சொல்லுவீங்க. எங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆகி 10 வருஷம் ஆகுது, 2 குழந்தைங்க இருக்காங்க. இதுக்கு நடுவுல எவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சிட்டோம். எல்லாத்தையும் அவளே பார்த்துக்கிட்டு இவ்ளோ தூரம் கொண்டு வந்திருக்கா. என்னப்பா பண்ண சொல்றீங்க? ஏதாவது சொன்னா போதும், உடனே அவளை பத்தி ரொம்ப பெருசா பேசி புகழ்ந்துகிட்டே இருப்பீங்க.
அப்படின்னு மண்ணு மிதிக்கிறத விட்டுட்டு கொஞ்சம் கோபமா அந்த இடத்த விட்டு வெளியே போனான். ஒரு கார் வந்து ராதாகிருஷ்ணன் ஆபீஸ்ல நின்னுச்சு. அத பார்த்து உட்கார்ந்திருந்த மாமியாரும் மருமகளும் எந்திரிச்சாங்க. ராதாகிருஷ்ணன் கார்ல இருந்து இறங்கி அவங்கள பார்த்தாரு. சாரதாவும் Anamika வும் வணக்கம் சொன்னாங்க. அதுக்கு அவரும் பதிலுக்கு வணக்கம் சொன்னாரு. ஆபீஸ்க்குள்ள போய் உட்காந்துக்கிட்டாரு. வா மருமகளே, சாரு உள்ள போயிட்டாரு போல இருக்கே. பரவாயில்ல, இருக்கட்டும் அத்த, கூப்பிடட்டும். கூப்பிடுற வரைக்கும் நம்ம போகக்கூடாது. இவ்ளோ நேரம் பொறுமையா இருந்தோம்ல, கூப்பிடுற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருப்போமே. சரி மருமகளே அப்படின்னு மாமியாரும் மருமகளும் பேசிட்டு இருக்கும்போது ராதாகிருஷ்ணன் பெல் அடிச்சாரு. அப்போ மாமியாரும் மருமகளும் உள்ள வந்தாங்க.
உட்காருங்க
அப்படின்னு சொன்னதும் மாமியாரும் மருமகளும் உட்கார்ந்தாங்க.
சொல்லுங்க, யார் நீங்க? எதுக்காக எனக்கு காத்துட்டு இருக்கீங்க? என்ன விஷயம் சொல்லுங்க.
சார், என் பேரு Anamika. இவங்க என்னோட மாமியார், பேரு சாரதா. நாங்க மண் பொம்மைகள் செய்யறோம். உங்க எக்ஸிபிஷன் பத்தி நாங்க விளம்பரம் பார்த்தோம் சார்.
ஓஹோ, அந்த எக்ஸிபிஷன்ல நீங்க உங்க பொம்மைகளை வைக்கணும்னு கேக்குறீங்களா?
ஆமா சார், இந்த விஷயத்த பத்தி உங்ககிட்ட பேச வந்தோம். எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. எங்க மண் பொம்மைகளை உங்க கண்காட்சியில வைக்கிறோம்.
கண்டிப்பாம்மா, நான் இந்த பொம்மைகள் கண்காட்சியை வைக்கிறதே உங்கள மாதிரி பெண்கள் உபயோகப்படணும்னு தான். இந்த கண்காட்சியில உங்க பொம்மைகளையும் கண்டிப்பா வச்சுக்கோங்க. ஆனாலும் நாங்க உங்களோட மண் பொம்மைகளை ஒரு தடவை பார்க்கணும். இப்போ பொம்மைகள் எடுத்துட்டு வந்திருக்கீங்களா?
இல்ல சார், எங்களை பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுப்பீங்களோ இல்லையோன்னு ரொம்ப டென்ஷனா இருந்தோம். நீங்க என்னோட பொம்மைய பாப்பீங்கன்னு தெரிஞ்சா நான் கொண்டு வந்திருப்பேன் சார்.
ஒன்னும் பிரச்சனை இல்ல. உங்க அட்ரஸ கொடுத்துட்டு போங்க, நான் நாளைக்கு வந்து பார்க்கறேன்.
தப்பா நினைச்சுக்காதீங்க ஐயா, இந்த வாய்ப்பு மறுபடியும் கிடைக்குமோ கிடைக்காதோ. நீங்க இப்பவே வந்தீங்கன்னா எங்க வீட்ல இருக்க பொம்மைகளை காட்டுவோம். ஆமா சார், இப்பவே டைம் இருந்தா கொஞ்சம் வாங்க சார்.
அப்படியா? சரி, என் கார்லயே போலாம்.
ஐயோ வேண்டாம் சார், நாங்க ஆட்டோலே வரோம்.
ஆட்டோலனா லேட் ஆகுமா? ஒன்னும் பிரச்சனை இல்ல, வாங்க போலாம். நீங்க பயப்பட வேண்டாம், எனக்கு நல்லா டிரைவ் பண்ண தெரியும். என் மேல எந்த ஆக்சிடென்ட் கேஸும் கிடையாது
அப்படின்னு ஜாலியா பேசி சிரிச்சாரு. அவங்களும் சிரிச்சாங்க. மூணு பேரும் கார்ல ஏறி போனாங்க. அரை மணி நேரத்துக்கு அப்புறமா Anamika வோட வீடு வந்தது. பிரசாதும் ரமேஷும் காரை பார்த்துட்டு இருக்கும்போதே மாமியாரும் மருமகளும் கார்ல இருந்து கீழே இறங்குனாங்க. வாங்க ஐயா, பொம்மைகள்லாம் எங்க வீட்டுக்குள்ள இருக்கு அப்படின்னு அவரை வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போனாங்க. அவங்க கணவர்களையும் அறிமுகப்படுத்தினாங்க. வீட்ல அழகா தயார் பண்ணி அடுக்கி வச்சிருந்த மண் பொம்மைகளை காட்டினாங்க. ராதாகிருஷ்ணன் அந்த பொம்மைகளை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. அந்த மண் பொம்மைகள் அவருக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. ரெண்டு பேரையும் மனசார வாழ்த்தினாரு.
சாரதாம்மா, உங்க மண் பொம்மைகள் உண்மையிலே ரொம்ப நல்லா இருக்கும்மா.
மெஷின்ல செய்யறத விட இந்த கையில செஞ்ச பொருள் ரொம்பவே கண்ண கவரும் விதமா அழகாவே இருக்கு.
அப்படின்னு சொன்னதும் மாமியாரும் மருமகளும் சந்தோஷப்பட்டாங்க. சந்தோஷமா ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிட்டாங்க. அவர் சொன்னதை கேட்டு அப்பாவும் புள்ளையும் கூட ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
இத நான் நடத்துற கண்காட்சியில கண்டிப்பா வைக்கிறதுக்கு அனுமதி தரேன். ஆனா அது நடக்க அதுக்கு ஒரு நிபந்தனையும் இருக்கு. நீங்க ரெண்டு பேரும் நாளைக்கு ஆஃபீஸ் வாங்க. நான் ஒரு ஃபார்ம் கொடுக்கறேன். அதை ஃபில் பண்ணி தரேன். மீதி விஷயங்களை நம்ம ஆஃபீஸ்ல பேசிக்கலாம்.
கண்டிப்பா சார். உங்க மண் பொம்மை கண்காட்சியில எங்க பொம்மைகளையும் வைக்க பெர்மிஷன் கொடுத்திருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம். நீங்க சொன்ன மாதிரி கண்டிப்பா வந்து பேசுறோம். ஆமா சார், நீங்க ஏதோ நிபந்தனைன்னு சொன்னீங்களே, அத பத்தியும் வந்து பேசுறோம் சார் அப்படின்னு சொன்னதும் ராதாகிருஷ்ணன் அங்கிருந்து போனாரு. மாமியாரும் மருமகளும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. கடவுள் புண்ணியத்துல இந்த கண்காட்சி மூலமா நம்ம செஞ்ச பாதி பொம்மைகள் வித்து போயிடும். நமக்கு ஏற்கனவே இருக்கிற கஷ்டங்களும் தொலைஞ்சு போயிடும். ஆமா அத்தை, நான் கூட அதே தான் நினைக்கிறேன். ஆனாலும் எனக்கு டென்ஷனா இருக்கு. இந்த டென்ஷன் எதுக்குன்னு எனக்கு புரியுதுமா. நீ நினைக்கிற மாதிரி இந்த சாரு அதிகமான பணம் வாங்காம போகலாம். ஆனா அவர் சொன்ன மாதிரி கொஞ்சம் விதிமுறை இருக்கும்ல, அவர் சொன்ன மாதிரி அதை நம்ம கடைபிடிக்கணுமே, என்னம்மா?
ஆமா மருமகளே, அப்பதான் நமக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கும். கண்காட்சியில நமக்கும் ஒரு இடம் இருக்கு. அங்க நம்மள மாதிரி இன்னும் நிறைய விற்பனையாளர்கள் இருப்பாங்கல்ல. மண் பொம்மைகள் தயார் பண்றது நம்ம மட்டும் இல்லல்ல.
ஆமாங்க, இந்த மண் பொம்மைகளை தயார் பண்ணி விக்கிற பல குடும்பங்களும் இருக்குல்ல. இந்த மாதிரி விஷயங்கள்ல அவங்களும் கலந்துக்கணும். நல்லது நடக்கட்டும். உனக்கு ரொம்ப நல்ல மனசுமா. எல்லாரும் எனக்கு தான் நல்லது நடக்கணும்னு நினைப்பாங்க. ஆனா நீ மத்தவங்களும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற. உண்மைய சொல்லவா, நான் மட்டும் நடக்க போற கண்காட்சியில நம்ம பொம்மைங்க நிறைய விக்கணும்னு ஆசைப்படுறேன்.
ஆசை இருக்கலாம் சாரதா, பேராசை இருக்க கூடாது. நல்லா இருக்கணும்னா நம்ம மட்டும் இல்லம்மா, நம்மள சுத்தி இருக்கவங்களும் நல்லா இருக்கணும்னு நினைக்கணும்.
அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே அன்னைக்கு போயிடுச்சு. மறுநாள் காலையில செஞ்ச சில பொம்மைகளை எடுத்துக்கிட்டு ராதாகிருஷ்ணன் ஆபீஸ்க்கு வந்தாங்க. அவருக்கு கொடுத்தாங்க. அவரு ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. சில நிபந்தனைகளை சொல்லி ஒரு காகிதத்தை கொடுத்தாரு. அதை படிச்சு பார்த்துட்டு,
இதுல உங்களுக்கு நஷ்டம் ஏற்படும்னு நான் நினைக்கல. அதே மாதிரி எனக்கு இதுல லாபம் இல்லைன்னு சொல்ல வரல. இங்க பொருட்காட்சி வைக்கிற வரைக்கும் நல்லா இருக்கும். ஆனா மக்கள் வந்து போற இடத்துல மோஸ்டா பார்க்க வருவாங்க. ஒருவேளை வாங்கினா 2-3 பொம்மைகள் தான் வித்து போகும்மா. அப்படி கிடைக்கிற பணத்தை வச்சு அந்த குடும்பம் ரொம்ப நிராசப்படுவாங்க. அதுக்காக தான் இந்த முடிவுக்கு வந்தோம்.
சார், நீங்க சொல்றது சரிதான், நியாயமா கூட இருக்கலாம். ஆனா இன்னும் கொஞ்சம் பணம் கூட தாங்க சார். ஆமா சார், உங்களுக்கு மாசம் மாசம் வேணும்னா மாசம் மாசம் நாங்க அதை கூட குடுக்கறோம். அந்த பிரச்சனை எங்களுக்கு இல்ல. தயவு செஞ்சு இந்த விலைய கொஞ்சம் கூட்டி தாங்க சார்.
அப்படின்னு மாத்தி மாத்தி பேசினதுக்கு அப்புறமா அவரு ஃபைனலா ஒரு அமௌண்ட் சொன்னாரு. அதுக்கு அவங்களும் ஒத்துக்கிட்டாங்க. அக்ரிமெண்ட்ல கையெழுத்தும் போட்டாங்க. ராதாகிருஷ்ணன் கொடுத்த பணத்தை எடுத்துட்டு வீட்டுக்கு போய் தங்களோட கஷ்டங்கள் எல்லாம் போக்கிக்கிட்டாங்க. இப்படி ராதாகிருஷ்ணன் கேட்கும் போதெல்லாம் மாமியாரும் மருமகளும் பொம்மைய செஞ்சு கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கு உண்டான பணத்தையும் வாங்கிக்கிட்டாங்க. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். பாய் பாய். வீட்டு வாசல்ல இருந்த கட்டில்ல பிரசாத் உட்கார்ந்திருந்தாரு. சோகமா சாரதா வந்து உட்கார்ந்தாங்க. என்னங்க, நம்ம சொந்த ஊருக்கு எப்ப போவோம்?
இப்ப நம்ம ஏன் நம்ம சொந்த ஊருக்கு போக வேண்டிய அவசியம் வந்தது?
பொங்கல் பண்டிகை வந்திருக்குல்லங்க.
இப்ப நம்ம இருக்கிற நிலைமைக்கு இந்த பொங்கல் பண்டிகை ஒண்ணு தான் குறையா இருக்கா?
அப்படி சொல்லாதீங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை வர்ற பண்டிகை. கண்டிப்பா நம்ம நம்ம சொந்த ஊருக்கு போகணும். அங்க நம்ம மண்ணு வீடு எப்படி இருக்கோ என்னவோ, தோட்டத்துல கட்டி வச்ச விலங்குகள்லாம் எப்படி இருக்கோ, தண்ணி ஊத்தாம காய்கறி செடி பூச்செடி எல்லாம் காஞ்சு போயிருக்கும்.
அதே தான் நானும் சொல்றேன் சாரதா. அப்படிப்பட்ட வீட்டுக்கு நம்ம எதுக்காக போகணும்? அப்படிப்பட்ட ஊரை நம்ம ஏன் நினைக்கணும் சொல்லு?
நம்ம இந்த ஊருக்கு பொழைக்க வந்து ஒரு வருஷம் ஆகுது. அப்படி இருக்கும்போது ஊருக்கு போறது நல்லது தானே? போயிட்டு வரலான்னு சொன்னா காதுலே வாங்க மாட்றீங்க.
சாரதா, அந்த ஊருக்கு போறதுக்கு எனக்கு துளி கூட இஷ்டம் இல்ல. உனக்கு போகணும்னு விருப்பம் இருந்தா நீ போய்க்கோ. உன்ன நான் எப்போதும் தடுக்க மாட்டேன்.
இது நல்லா இருக்கே. ஊர்ல இருந்து நம்ம எப்படி இங்க பொழைக்க வந்தோமோ இப்பவும் அதே மாதிரி அந்த ஊருக்கு சேர்ந்து போகணும். பழைய வீட்டை நம்ம புதுப்பிக்கணும். அந்த வீட்ல தான் நம்ம பொங்கல் பண்டிகைய கொண்டாடணும். அதுதான் என்னோட ஆசை.
உன்னோட ஆசை தீராது சாரதா. அந்த ஊருக்கு நான் வரல.
இன்னையில இருந்து நான் தண்ணி கூட குடிக்க மாட்டேன். நீங்க நம்ம ஊருக்கு போய் பொங்கல் பண்டிகைய கொண்டாடலாம்னு சொன்னாதான் வருவேன். அது வரைக்கும் உண்ணாவிரதம் இருக்க போறேன்.
உன் இஷ்டம் சாரதா. நீ என்ன பண்ணாலும் அதுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்ல. நான் இப்ப வேலைக்கு போறேன். அதனால எனக்காக காலையில மாலையிலன்னு சாப்பாட வடிச்சு வையி. கமகமன்னு வயிறார சாப்பிட்டு ராத்திரி நிம்மதியா தூங்குறேன். ஏன்னா பகலெல்லாம் வேலை செய்யணும்.
அப்படின்னு பிரசாத் கொஞ்ச நேரம் கூட அந்த கட்டில்ல உட்கார இஷ்டம் இல்லாம எழுந்திருச்சு போயிட்டாரு. சாரதா அந்த கட்டில்ல உட்கார்ந்து கண்ணீர் விட்டுக்கிட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் சிட்டில இருந்த ஒரு அபார்ட்மெண்ட்ல ஒரு ரெண்டட் ஹவுஸ்ல Anamika வும் ரமேஷும் ஆளுக்கு ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு தன்னோட குழந்தைங்க ஹரேஷ் பவ்யாவை படிக்க வச்சுக்கிட்டு ரொம்ப நல்லா பாத்துக்கிட்டாங்க. குழந்தைங்களுக்கு பொங்கல் பண்டிகை லீவ் விட்டாங்க. அதனால வீட்லயே இருந்துகிட்டு வீட்லயே செலிப்ரேட் பண்ணாங்க. ஒரு நாள் Anamika ஆபீஸ் போகும்போது, பசங்களா, வீட்ல எந்த பொருளையும் உடைக்காம ஜாக்கிரதையா ஆடணும். நான் ஆபீஸ்க்கு போறேன், வெளியில கதவை பூட்டிட்டு போறேன். என்ன லாக் வேண்டாம் மம்மி, எங்களுக்கு வேணும்னா நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பார்க்ல விளையாடுவோம்ல. பார்க்கெல்லாம் வேண்டாம்டா, வீட்லயே விளையாடுங்க. பார்க்ல உங்க கூட நிறைய குழந்தைங்களும் விளையாடுவாங்கல்ல. அவங்க கிட்ட நீங்க போவீங்க, இல்ல உங்ககிட்ட அவங்க வருவாங்க. அப்புறம் ஏதாவது ஒரு சண்டை வரும். அதனால என் பேச்ச கேளுங்க, வீட்லயே இருங்க.
அதெல்லாம் இருக்கட்டும் மம்மி, வீட்ல எவ்ளோ நேரம் விளையாடலாம் நீயே சொல்லு. நானும் டேடியும் திரும்ப வர வரைக்கும் விளையாடுங்க. இல்லன்னா டிவி பாருங்க. இல்ல உங்களுக்கு தூங்கணும்னா போய் தூங்குங்க. அவள்தானா மாமே? ஆமாண்டா. சரியா, வீட்ல ஜாகிரதையா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்ல இருந்து வெளியில வந்து பூட்டிட்டு கிளம்பிட்டான். வீட்ல ஹரிஷும் பவ்யாவும் கொஞ்ச நேரம் விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரம் டிவி பார்த்தாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு போய் தூங்குனாங்க. லஞ்ச் சாப்பிட்ட Anamika பக்கத்துல இருந்த பார்க்ல கொஞ்ச நேரம் நடந்துகிட்டே தன்னோட புருஷன் ரமேஷ் கிட்ட போன்ல பேசிக்கிட்டு இருந்தா. அப்போ ரமேஷ் ஆபீஸ்ல லஞ்ச் சாப்பிட்டுக்கிட்டே ஸ்பீக்கர் போன்ல பேசிட்டு இருந்தான்.
சொல்லு Anamika.
லஞ்ச் முடிஞ்சுதா?
இப்பதான் சாப்பிடுறேன். ஏதாவது அர்ஜென்ட்டா பேச வேண்டியது இருக்கா Anamika?
அதாங்க, குழந்தைங்கள பத்தி அப்படின்னு Anamika சொன்னதும் லஞ்ச் சாப்பிட்டுக்கிட்டு இருந்த ரமேஷ் கொஞ்சம் டென்ஷன் ஆனான்.
பசங்கள பத்தியா? குழந்தைங்களுக்கு என்னாச்சு? காலையில ஆபீஸ்க்கு வரும்போது பசங்க நல்லா தானே இருந்தாங்க. அதுக்குள்ள என்ன ஆயிடுச்சு?
ஐயோ, எதுக்கெத்தாலும் டென்ஷன் ஆகுறீங்க. நான் சொல்றத கொஞ்சம் அமைதியா கேளுங்க. குழந்தைங்களுக்கு ஒன்னும் இல்ல, நல்லா தான் இருக்காங்க. குழந்தைங்களுக்கு லீவ் விட்டாச்சு, வீட்லயே விளையாடுறாங்க. வீட்ல இருக்க பிடிக்கலன்னு சொல்றாங்க.
சரி, குழந்தைங்களோட பொங்கல் லீவ் முடியற வரைக்கும் நீ ஆபீஸ்ல லீவ் சொல்லிட்டு வீட்ல இரேன்.
பண்டிகைக்கு 3 நாள் லீவ் விடுவாங்க இல்லையா, அதனால இப்ப லீவ் விட முடியாதுன்னு சொல்லி ஆபீஸ்ல ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டா சொல்லிட்டாங்க.
என்னோட நிலைமையும் இங்க அதே தான் Anamika. வொர்க் ஜாஸ்தியா இருக்கு. பொங்கல் பண்டிகைக்கு 3 நாள் லீவ் இருக்கு. பண்டிகைக்கு முன்னாடி வொர்க் எல்லாத்தையும் முடிங்க, இல்லனா பொங்கல் அன்னிக்கும் வந்து வேல செய்யணும்னு சொல்றாங்க.
இன்னைக்கு ராத்திரி பசங்கள கூட்டிட்டு போய் அத்தை வீட்ல விட்டுட்டு வரீங்களாங்க? நம்ம எப்படியும் பொங்கல் பண்டிகைக்கு அத்தை வீட்டுக்கு தானே போகப் போறோம். பண்டிகை முடிஞ்சதுக்கு அப்புறம் குழந்தைங்கள கூட்டிட்டு வரலாம். என்ன சொல்றீங்க?
இந்த யோசனை நல்லா இருக்கே. நான் ராத்திரி வந்ததும் குழந்தைங்கள கூட்டிக்கிட்டு அம்மா வீட்டுக்கு கூட்டு போய் விட்டுட்டு வரேன். நீ போய் வேலைய பாத்துக்கோ. நான் லஞ்ச முடிச்சுட்டு வொர்க்க ஸ்டார்ட் பண்ண போறேன்.
சரிங்க அப்படின்னு Anamika போனை வச்சுட்டு ஆபீஸ்க்கு போனா. இங்க ரமேஷ் வேக வேகமா லஞ்ச சாப்பிட்டுட்டு வேலைய ஆரம்பிச்சான். இப்படி பகலெல்லாம் முடிஞ்சு ராத்திரியாச்சு. குழந்தைங்க வீட்ல லைட்ட போட்டு டிவி பாத்துக்கிட்டு இருந்தாங்க. Anamika வும் ரமேஷும் குழந்தைங்களுக்காக சமோசா வாங்கிட்டு வந்தாங்க. அத பார்த்து ஹரிஷும் பவ்யாவும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ரெண்டு பேரும் சாப்பிட்டுக்கிட்டே இருங்க, நான் ஃப்ரெஷ் அப் ஆகிட்டு உங்ககிட்ட வந்து பேசுறேன். சரிங்க மம்மி.
பசங்களா, நானும் தான். வேலை செஞ்சு ரொம்ப களைப்பாயிட்டேன்டா. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறமா வந்து பேசுறேன்.
சரிங்க டாடி அப்படின்னு ரெண்டு பேரும் கிளம்பிட்டாங்க. குழந்தைங்க சமோசாவை சாப்பிட்டுக்கிட்டு டிவி பாத்துக்கிட்டு இருந்தாங்க. சாரதா லைட்ட போடாம அந்த கட்டில்ல அப்படியே உட்கார்ந்துகிட்டு இருந்தாங்க. நீங்க வர்ற வரைக்கும் இப்படியே தான் உட்கார்ந்திருப்பேன், லைட்டையும் போட மாட்டேன், ஒன்னும் போட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பிரசாத் வீட்டுக்கு வந்து சாரதா கிட்ட பேசினாரு.
ஓஹோ, அப்ப நான் போயிட்டு வர வரைக்கும் அப்படியே உட்கார்ந்துகிட்டு இருக்கியா? சரி சாரதா, இந்த பொங்கல் பண்டிகைக்கு நம்ம ஊருக்கு போவோம். முதல்ல வீட்ல லைட்ட போடு. எழுந்திருச்சு போய் சம. எனக்கு ரொம்ப பசிக்குது.
அப்படின்னு சொன்னதும் சாரதா சந்தோஷப்பட்டாங்க. இப்ப பாருங்க எல்லா வேலையும் எப்படி பண்றேன்னு அப்படின்னு சாரதா எழுந்திருச்சு உள்ள போனாங்க. லைட்ட போட்டு சமைக்க ஆரம்பிச்சாங்க.
Anamika ஃப்ரெஷ் அப் ஆகி சமைக்க ஆரம்பிச்சா. ரமேஷ் குழந்தைங்களோட உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தான். அவனோட ஃபோன் அப்போ ரிங் ஆச்சு. அப்போ பிரசாத் பேசினாரு.
ஹலோ அப்பா, என்ன பண்றீங்க? அம்மா என்ன பண்றாங்க? நல்லா இருக்காங்களா? ரமேஷா, நாங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கோம். நீ குழந்தைங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கோம்பா. நானே உங்களுக்கு ஃபோன் பண்ணணும்னு இருந்தேன். யார் பண்ணா என்னடா, யார் பண்ணாலும் ரெண்டு பேரும் பேச போறோம். சரி, விஷயம் என்னன்னு சொல்லு. அப்பா, குழந்தைங்களுக்கு பொங்கல் லீவ் விட்டுருக்காங்க, அதான் உங்ககிட்ட கூட்டிட்டு வரலான்னு. இங்க இல்லடாப்பா, நீ மருமக பசங்கெல்லாம் நம்ம சொந்த ஊருக்கு வாங்க. இந்த வருஷம் பொங்கல அங்கதான் செலிப்ரேட் பண்றோம். அங்க வந்துருங்கடாப்பா. என்னப்பா இது, திடீர்னு இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டீங்க? என்னவோ தெரியலப்பா, எங்க ரெண்டு பேருக்கும் ஊர் ஞாபகமாவே இருக்கு. ஆனா அப்பா, நீ எதுவும் சொல்லாத. நானும் அம்மாவும் பேசியாச்சு. இந்த வருஷம் சொந்த ஊர்ல தான் பொங்கல் பண்டிகை. மருமக கிட்ட சொல்லிடு, நாளைக்கே கிளம்புங்க. நாளைக்கு எப்படிப்பா கிளம்புறது? எனக்கும் அனாமிகாக்கும் நாளைக்கு வேலை இருக்குப்பா. இன்னும் எங்களுக்கு லீவ் கூட கொடுக்கல. சரிப்பா, நானும் அம்மாவும் நாளை காலையில கிளம்புறோம். அங்க வீடெல்லாம் எப்படி இருக்கும்? எல்லா விதமான ஏற்பாடுகளையும் போய் தான் பண்ணணும். அப்படின்னா ஒண்ணு பண்றேன்ப்பா, இப்ப நான் குழந்தைங்கள கூட்டிக்கிட்டு வந்து உங்ககிட்ட விடுறேன். ஏன்னா காலையில எனக்கு ஆஃபீஸ் இருக்கு. நீங்க ஊருக்கு போகும்போது குழந்தைங்களையும் உங்களோட கூட்டிக்கிட்டு போயிடுங்க. அங்க செய்ய வேண்டிய ஏற்பாடுகளை செஞ்சுக்கோங்க. எனக்கும் அனாமிகாவுக்கும் லீவு கொடுத்ததும் நாங்களும் வந்துடுறோம். சரிப்பா, கிளம்புனதுக்கு அப்புறம் ஃபோன் பண்ணு. சரிங்கப்பா
அப்படின்னு போனை கட் பண்ணிட்டான். அதுக்குள்ள Anamika அங்க வந்தா. என்னங்க, சாப்பாடெல்லாம் ரெடி ஆயிடுச்சு, வந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னதும் எல்லாரும் சாப்பிடுறதுக்காக உட்கார்ந்தாங்க. Anamika எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்தா. எல்லாரும் ஜாலியா பேசிக்கிட்டு சாப்பிட்டாங்க. அப்படி அன்னைக்கு சாயந்தரம் போச்சு. சாரதா தம்பதி குழந்தைங்க ஹரீஷ் பவ்யாவை கூப்பிட்டுக்கிட்டு அவங்க சொந்த ஊர்ல இறங்குனாங்க. தெரிஞ்சவங்க பார்த்து பேசுனதால சாரதா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இறங்குனதும் நம்மள பார்த்து பேசுறாங்க
இங்க வாழவும் முடியாம அங்க சாவவும் முடியாம இருக்கிறது இவங்கள பார்த்ததும் தெரியுது. இவங்கெல்லாம் ஊர் மேல இருக்க பற்றுதலனால எங்கேயும் போகாம இருக்காங்க
அப்படின்னு பேசிக்கிட்டே அவங்களோட வீட்டுக்கு வந்தாங்க. வீடு முழுக்க ஒட்டடையா இருந்துச்சு. அந்த வீட்டை பார்த்ததும் சாரதாக்கும் பிரசாத்துக்கும் கண்ணீரே வந்துருச்சு. வீட்டை பார்த்ததும் கண்ணீர் வருதுங்க.
ஆமா சாரதா, எனக்கும் அப்படிதான் தோணுது
அப்படின்னு ரெண்டு பேரும் பேசி கஷ்டப்பட்டு அந்த வீட்டை சுத்தம் பண்ணாங்க. அன்னைக்கு ராத்திரி சமைச்சு எல்லாரும் உட்கார்ந்து சாப்பிட்டு தூங்குனாங்க. மறுநாள் ரமேஷும் அனாமிகாவும் வந்தாங்க. மறுநாள் பொங்கல்ன்றதால மாமியாரும் மருமகளும் சேர்ந்து கோலம் போட்டாங்க. சாணமும் வச்சாங்க. சூரிய பகவானுக்கு படையல் வச்சாங்க. குழந்தைங்க ஹரிஷும் பவ்யாவும் சேர்ந்து சந்தோஷமா தாத்தாவோட விளையாடினாங்க. எல்லாரும் சேர்ந்து அவங்களோட சொந்த ஊர்ல பொங்கல் பண்டிகைய சந்தோஷமா செலிப்ரேட் பண்ணாங்க. இந்த விதமா கிராமத்தை விட்டுட்டு பட்டணத்துக்கு பொழைக்கணும்னு முடிவெடுத்து போனவங்களுக்கு சொந்த ஊர் ஞாபகம் வந்ததால மறுபடியும் தங்களோட ஊருக்கு வந்து பொங்கல் பண்டிகைய கனமா கொண்டாடினாங்க.
ஊருக்குள்ள வந்ததும் அவங்க பழைய நினைவுகள் வந்தது. இனி எவ்ளோ கஷ்டம் வந்தாலும் சொந்த ஊரை விட்டு போகக் கூடாதுன்னு பொங்கல் பண்டிகை அன்னைக்கு உறுதிமொழி எடுத்துட்டு ஊர் மக்களோட அந்த நாள கொண்டாடினாங்க. சாரதாவோட குடும்பத்துக்கு நம்ம எல்லாரும் பொங்கல் வாழ்த்துக்களை சொல்லிடலாம்.
சாரதா குடும்பம் மட்டும் இல்ல, உலகத்துல உள்ள எல்லாருமே பொங்கல் பண்டிகைக்கு மட்டும்தான் குடும்பத்தோட சேர்ந்து சந்தோஷமா கொண்டாடுவோம். நீங்களும் உங்க பொங்கல் பண்டிகைக்கு உங்க சொந்த ஊருக்கு போறீங்களா? எல்லாருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்னொரு ஸ்டோரியில உங்க எல்லாரையும் மீட் பண்றேன். பாய் பாய்.